சத்தியமேவ ஜெயதே. ஒரு சிஷ்யன் ஒரு குருவை பார்த்து கேட்கிறான், ஆத்ம அனாத்ம விவேகம் என்றால் என்ன குருவே என்று குருவை பார்த்து ஒரு சிஷ்யன் கேட்கிறார். ஆத்ம அனாத்ம விவேகம் என்பது இந்த உலகத்தை பற்றியும் இந்த சரீரத்தை பற்றியும் உபனிஷத் நமக்கு விளக்கி கூறுகின்ற ஒரு அடிப்படை தத்துவம்தான் ஆத்ம அனாத்ம விவேகம். அதாவது உபனிஷத்திலே ஒரு ஆழமான கருத்து விளக்கப்படுகிறது. அந்த கருத்து என்னவென்றால், பிரம்மம் என்ற ஒரு விஷயத்தையே இந்த உபனிஷத்தானது நமக்கு விளக்கி கொண்டிருக்கிறது. இப்போ அதைத்தான் மகா வாக்கியம் அப்படின்னு நம்ம சொல்றோம். தத்வமசி, அகம் பிரம்மாஸ்மி போன்ற வார்த்தைகள் மூலமாக இந்த உபனிஷத்தானது உண்மையை தேடுகின்ற வைராகியம் நிறைந்த விவேகிகளுக்கு விளக்கி சொல்லுகின்ற விஷயமாக இருக்கிறது. அப்போ அதில் நாம் அடிப்படையில் புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சுத்தமான அனாத்மா பற்றிய ஒரு கருத்தை நாம் முதலிலே உள்வாங்கிக் கொள்ள வேண்டியது இருக்கிறது. அடுத்து பிரம்மனும் மாயையும் இணைந்த ஈஸ்வர தத்துவத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது இருக்கிறது. அதற்கு பின்பு சுத்த சைத்தன்யம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரம்மத்தை, தனித்திருக்கின்ற பிரம்மத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இந்த மூன்று விஷயங்களையும் விளங்கிக் கொள்வதுதான் ஆத்ம அனாத்ம விவேகம். அதாவது நிர்குணமான அந்த பிரம்மத்தையும் மாயையும் பிரம்மமும் கலந்த அந்த ஈஸ்வர தத்துவத்தையும், அது தவிர நாமே ஏற்றி வைத்திருக்கின்ற அனாத்ம தத்துவத்தையும் நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இதை சாஸ்திரம் மூன்று வார்த்தையிலே விளக்கிச் சொல்லுகிறது. ஒன்று, பிரபாக சத்தியம் அப்படின்னும், இன்னொன்று விவகார சத்தியம் என்றும், மூன்றாவது பாரமாத்திய சத்தியம் என்றும் சாஸ்திரம் நமக்கு விளக்கி கூறுகிறது. அதாவது பிரமாணத்தை தவறுதலாக பயன்படுத்துவதன் மூலமாக நாம இல்லாத ஒன்றை இருப்பது போல் நாமளே ஏற்றி வைத்துக் கொள்ளுகின்ற ஒரு விஷயத்தை தான் பிரபாக சத்தியம் என்று சொல்லுகிறோம். அதாவது தப்பான அனுமானத்தை பயன்படுத்தி தப்பான விஷயத்தை புரிந்து கொள்வது, தப்பான இடத்திலே ஒளி இருக்க வேண்டிய இடத்திலே ஒளி குன்றி இருக்கின்ற காரணத்தினால் கண்களை பயன்படுத்துவதன் மூலமாக இப்போ கயிறை பாம்பென்று புரிந்து கொள்வது, சும்மா சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு மரத்தினை வேறொரு நபர் அங்கு அமர்ந்திருப்பது போல நாம் புரிந்து கொள்வது, இது மாதிரியான விஷயங்கள் தவறுதலான பிரமாணத்தை பயன்படுத்துவதன் மூலமாக நமக்கு கிடைக்கப்படுகிறது. சரியான பிரமாணத்தை சரியான இடத்திலே பயன்படுத்தும் போது நமக்கு விவகார சத்தியமான அந்த அடிப்படை உண்மைகள் புரிகிறது. உதாரணத்திற்கு நாம் ஒரு கயிறை பாம்பென்று தவறுதலான பிரமாணத்தை பயன்படுத்தி புரிந்து வைத்திருக்கிறோம். சரியான ஞானம், சரியான வெளிச்சம் வந்த உடனேயே அதை நாம கயிறு என்று புரிந்து கொள்கிறோம். ஆக அது சத்தாக மாறி போகிறது. இப்போ முன்னாடி இருந்த நம்மால் ஏற்றி வைக்கப்பட்டிருந்த அந்த பாம்பானது மறைந்து இப்பொழுது கயிறானது தோன்றிவிடுகிறது. ஆனால் இதை விவகார சத்தியம் என்று சொல்லுகிறோம். அதுக்கு பின்னாடி இந்த பிரம்மத்தை அறிந்து கொள்வதற்கு நாம் எந்த ஒரு பிரமாணத்தையும் பயன்படுத்தி அந்த பிரம்மத்தை அறிந்து கொள்ள முடியாது. அது சுயமாக தானே விளங்கி கொண்டிருக்கிறது. அதற்கென்று எந்த ஒரு பிரமாணத்தை நாம் பயன்படுத்தினாலும் அது பயனற்றதாக போய்விடும். ஒன்று, அது நமக்கு திரித்தோ அல்லது திரிந்தோ அல்லது ஐயப்பாடுடைய ஒரு கருத்தாகவே தான் அது அமையப்பெறும். எனவே இந்த சுத்த சைத்தன்யம் என்று சொல்லக்கூடிய இந்த பிரம்மமானது அது தன்னைத்தானே விளங்கி கொண்டிருக்கிறது. சுயமான ஒளி படைத்ததாக இருக்கிறது. அதுவே இருப்பாக இருக்கிறது.
ஏனைய இருப்புக்கள் அனைத்துமே அந்த இருப்பை காரணமாக கொண்டுள்ளது. ஏனைய இருப்புக்கள் அனைத்திற்குமே சத்தாவாக, அடிப்படையாக அந்த பிரம்மமே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மம்தான் நான் என்பதனை அறிந்து, ஏனைய நான் எனது பெயராகட்டும், எனது கல்வி தகுதியாகட்டும், எனது செல்வ நிலையாகட்டும், புகழாகட்டும், தன்னை பற்றி நான் செய்து என் மீது ஏற்றி வைத்திருக்கின்ற அனைத்திலிருந்தும் அனைத்தும் அனாத்மா என்பதனை நான் அறிந்து, நான் என்ற சொல்லுக்கான பதம் அந்த சுத்த சைத்தன்யம், அதாவது ஆத்மஸ்வரூபம். அந்த ஆத்மா என்று நான் சொல்வதும் பிரம்மம் என்று சொல்லப்படுகின்ற ஒன்றும் ஒன்றுதான். ஏனைய அனைத்துமே அனாத்மாக்கள் தான். இந்த சரீரம் முதற்கொண்டு எனது அனுபவங்கள் அனைத்துமே, எனது வார்த்தை, எனது பிரமாணங்கள், இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமே வெறும் நாம ரூபங்கள். இந்த நாம ரூபங்கள் யாவுமே மாயையின் அடிப்படையில் வெளிவந்தவைகளாக இருக்கின்றன. இந்த மாயை என்பது மூன்று குண அடிப்படையை கொண்டதாகவும் வெறும் நாம ரூபங்களை அடிப்படையாக கொண்டதாகவும் இந்த பிரம்மத்திற்குள்ளே அடங்கியிருந்தது. பிரம்மத்தின் எண்ணத்தினால் வெளிப்பட்டது. இந்த பிரம்மம் என்ற ஒன்று இந்த உலகத்திற்கு உபாதான காரணமாகவும் இந்த உலகத்திற்கு நிமித்த காரணமாகவும் அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த உலகம் என்பது வெறும் மூன்று குணத்தின் மையமாக கொண்ட வெறும் நாம ரூபங்களாகவே விரிந்திருக்கிறது. இது அனைத்துமே சத்தியத்தைப் போல இருக்கின்ற ஒன்றே ஒழிய இவற்றில் சத்தியம் இல்லை. அசல் சத்தியம் என்பது பிரம்மமாகத்தான் இருக்கிறது என்று விவேகித்து அறிந்து தெளிவதைத்தான் ஆத்ம அனாத்ம விவேகம் அப்படின்னு சொல்கிறோம். இதற்கு உபனிஷத் ஒன்றுதான் இதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. உபனிஷத்தின் துணை கொண்டு, நல்ல குருவின் துணை கொண்டு இந்த தத்துவத்தை கேட்டு அறிந்து அதற்கு பின்பு இதில் இருக்கின்ற ஐயங்களை தெளிந்து திரிந்து அறிந்திருக்கின்ற விஷயங்களிலிருந்து தெளிவு பெற்று இதிலேயே நிலை பெறுகின்ற நிலையைத்தான் நிதித்தியாசனம் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஆத்ம அனாத்ம விவேகம் ஏற்பட்டால்தான் ஞானம் என்பது பரிபூர்ணமாக மனிதருக்குள் ஸ்பூரிக்கவும் அதே ஞானத்தில் நிலை பெற்றிருக்கவும் பிறவியில்லாத ஆனந்த பெருங்கடலிலே லயித்திருப்பதற்கும், லயித்திருத்தல் என்பது கூட தவறு, நான் ஏற்கனவே அந்த நிலையில்தான் இருக்கிறேன் என்பதனை அறிந்து கொள்வதற்கும் உறுதுணையாக இருக்கும் என்று குரு அந்த சிஷ்யனுக்கு விளக்கி கூறுகிறார். சத்தியமேவ ஜெயதே.